ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே போய் கிளம்பிட்டோம்னா, என்னடா அது அப்பா பேசும்போது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னாக்கா, இப்போ நண்டு பிடிக்க கிளம்பிட்டோம்.
ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ம்
நண்டு பிடிக்க கிளம்பிட்டோம். தம்பிக்கு உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருக்கா, அதனால அதை நண்டு சூப் வச்சு விடலாம்னு தம்பியை நண்டு பிடிக்கிறத கிளம்பிட்டோம்.
ஆ
இதான் நண்டு பிடிக்கிறதோட வெப்பன்ஸ் பார்த்துங்க.
ஆமாம், பாருங்க என்னென்ன.
ரெண்டு சுருக்கு, ஒரு ஊக்கு, விடுப்பா விடுப்பா விடுப்பா, சின்னதாக ஒரு பாறை மாதிரியே.
ஆ ஆ வச்சுக்கிட்டு விடு.
அந்த வலையை உடைக்க, நண்டு எடுக்கும்போது அந்த வலையை உடைக்கணும்.
ஆ வச்சுக்கிட்டு. ஆமாம்.
வராத வலையை வந்து உடச்சி எடுத்து தான் நண்டு எடுக்க முடியும் இப்போதைக்கு.
ம் ம் நீ இன்னொரு டூல்ஸ் முக்கியமானதை காட்டல, கடை கடன்னு ஆட்டுறதுக்கு.
சரி கிளம்பலாம், போவோம் வாங்க. ஆமாங்க, இதாங்க, இதை வச்சு தான் ஆட்டணும். கல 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 கலன்னு.
எப்போ போட்டாடா மண்டையில.
வாங்க.
மண்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம நண்டு பிடிக்கலாம்.
நன்றி.
இன்னைக்கு நண்டு வருதா என்னன்னு தெரில. டூல்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. நாங்களும் பயங்கரமாக ரெடியாகி கிளம்பி போகிறோம். நண்டு வருதான்னு தெரியல. என்ன ஒரு நண்டு பிடிச்சாலும் நம்மளுக்கு லக்கு தான். வாங்க போய் பார்க்கலாம். சதீஷ் சூப்பராக நண்டு பிடிப்பாங்க.
ம்
ஸோ அந்த நம்பிக்கையில் தான் நானே கிளம்பி போகிறேன். சரி வாங்க பார்க்கலாம்.
வா அப்படியே.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே. ஆதி சிங்கக்குட்டி போயிட்டு இருக்கான். தங்கக்குட்டி என்ன பண்ணுது இங்கே? ஐயோ ஐயோ, இங்கேயே உருட்டிக்கிட்டு விழுந்துட்டானே. விழுந்துட்டான் பாரு புள்ள. ஏய் வாடா பாம்பா, என்ன இவன் வயலுக்கு வந்தாலே பாம்புன்றான். எங்கடி பாம்பு? அடி இங்க பாருங்க, இங்கேயே உருட்ட ஆரம்பிச்சிட்டான் அவங்க அப்பா. இங்கிட்டே உருட்ட ஆரம்பிச்சிட்டான் சதீஷ். என்ன பண்ணுறான்? நண்டு பிடிக்கிறானோ? ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம கிட்ட போய் பார்க்கலாம் என்னவோ பண்ணுறான். அவனோட நடவடிக்கையே சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ பண்ணிட்டு இருக்கான். நம்ம கிட்ட போகலாம். நண்டா ஆதி வரா. ஆதியும் போயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். நண்டு வருமா என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த இது ஒரு கம்ப்யூட்டர் கம்பி கொடு.
ஐயோ குத்தி விட்டுட்டான். அந்த வச்சிருக்கான் பாரு.
நீ புரியாத அதில் நீ போடுறா அந்த உட்கார நண்டை நினச்சி முடிஞ்சு விட்டு தோய் முடிஞ்சிட்டு. நண்டு பிடிச்ச மாதிரி தான், நண்டு பிடிச்ச மாதிரி தான். ரைட்டு விடு.
இதை விடுப்பா, இதை விடுப்பா, விடுப்பா, அப்பாட்ட விடுப்பா. என்ன தரமாட்டேங்கிறான் கம்பியே. ஏ விட்றா, நண்டு பிடி, விடு விட்றா, தரேன் இப்போ தர விட்றா. அது கேட்டுச்சு போ. கம்பியே தரமாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். நண்டு வருது, ஆனால் கம்பி தரமாட்டேங்கிறான்.
இது போன அடுத்த நம்பர்.
யார?
வேணாம்.
ஆதியா? ஆதி, இந்த கம்பு நண்டு பிடி. கம்பு கூட நண்டு எடுக்கட்டும் அப்பா. அந்த இது நண்டு.
முத நண்டு.
வாவ், வெற்றிகரமாக முதல் நண்டு பிடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா மஞ்சள் பையில் தான் முதல் நண்டு போடும். ஏன் மஞ்சள் பை எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னா மங்களகரமாக இருக்கட்டுமே அப்படின்னு தான். ஓகே, நம்ம முதல் நண்டு பிடிச்சாச்சு. அங்கே பாருங்க, நண்டு ஓகே தான். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவன் எப்படி நண்டு பிடிக்கிறான் பாருங்க. அங்கே பாருங்க, வலைக்குள்ள குச்சி விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கான். என்ன பண்ற ஆதி? ஆதி, ஆதி, என்ன பிடிக்கிற? ஆதி, என்னடி நண்டா? ஆ? என்னது நண்டு? ஒரு நண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் மாட்டுச்சு. அதுக்கப்புறம் நண்டே மாட்டலை. நாங்கள் எல்லாரும் போயிட்டே. வா ஆதி. வெயில் ஹெவியாக இருக்கிறதுனால முக்காடை போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நண்டு பிடிக்கிறத பார்த்தா அன்னைக்கு நண்டு பிடிப்பானா நானே டவுட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இது வரைக்கும் ஒரு நண்டு தான் மாட்டியிருக்கு. வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகுது. ஓன்லி ஒரு நண்டு தான், ஒரே ஒன்று கண்ணே கண்ணுன்னு ஒரு நண்டு தான் மாட்டியிருக்கு. பார்க்கலாம்.
ஏ போடா, இது இன்னும் காய இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கட்ட தண்ணி கொஞ்சம் நண்டு சரி சரியாக இருக்கும். ஒரு ஏற ஈரமாகவே இருக்குது சும்மா. கொக்கி வச்சிருந்தேனுங்க.
இதோ கிடக்கு வந்தாலும் அந்த கைக்கிட்ட நான் கிடக்குல. இதெல்லாம் இப்படி காட்டு, ரெண்டை காட்டு, காலை காட்டு, எப்படி மாட்டியிருக்குன்னு அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் நண்டு எங்கே இருக்குன்னு. வலைக்குள்ளே இருக்குது. அந்த கொக்கி வச்சு மாட்ட வச்சாச்சு. நம்ம நண்டை வெளில எடுக்கிற ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு.
சாயந்தரம் கழட்டி விட்டு ஓடி போனது.
ஆமாம், சம்டைம் அதுவே கழட்டிக்கிட்டு ஓடிடுமா ஃப்ரெண்ட்ஸ் அந்த நண்டு. ஏண்டா அந்த காலே வேணான்னு விட்டுட்டு போயிடும். ஒரு காலே வேணாம், நம்ம ஒரு காலை வச்சு பொழைச்சிக்கலான்னு ஓடிடும்.
ம்.
கரெக்டு தானே?
ஓடிடும். ஏதாச்சும் பார்த்துடணும். வேலை பார்க்குறதுல அது.
ஆ பாருங்க, ஏய் பெரிய காலாக தான் இருக்குது சதசு. ஃப்ரெண்ட்ஸ், பெரிய நண்டு தான் இது. இந்த இந்த இதை பேத்து விடு. அவன் என்ன பண்ணுறான்னா நண்டு பிடிக்கிறான். வாவ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தக்கா ஏ கையறா எடு பையெடு.
வாவ் வாவ் சொல்கிறான் பத்தியா இல்லையா ஆதி?
இது ரெண்டாவது நண்டு ஃப்ரெண்ட்ஸ். Okay good.
வாடா.
நம்ம வந்து வெற்றிகரமாக இரண்டாவது நண்டு பிடித்து விட்டோம். ஆதி வாவ் சொன்ன என்ன சொல்கிறான்? நம்ம பேசுறதெல்லாம் அவன் பேசுகிறான்டா அப்படியே. பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டான். வாங்க போகலாம், வாங்க நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். நண்டு ஆதி நண்டு சொல்லு ஆதி நண்டு. வெளியில வருவனாங்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த நண்டு. ஆஹா கழட்டிக்கிச்சா? பிடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெற்றிகரமாக மூன்றாவது நண்டு பிடித்து விட்டோம் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 3 நண்டுகள். வாங்க, நீங்கள் எல்லாம் சேஃப்டியாக இருக்கீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நண்டா நண்டு பெருசா ஆட்டாத சத்தா அவன் என்ன சொல்கிறான் பாரு. என்னது இப்படி வச்சுக்கோ, பிடிச்சிக்கோ அப்படி. ஆ அப்படியே பிடிச்சிக்கோ. வா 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 வாங்க. ம் போங்க போங்க. ம் போங்க போங்க, அப்பாவோட போங்க, அப்பாவோட போங்க. ஐயோ அப்பா கிட்ட போங்கடி தங்க பிள்ளை, அப்பா அங்கே இருக்கான் பாரு. காய்ஸ் நம்மளுக்கு பைய வச்சுக்க ஆள் கிடச்சிருச்சு. பைய வச்சுட்டே எப்படி நான் வீடியோ எடுக்கிறதுன்னு கஷ்டப்பட்டேன். ஆதி பையை டேக் ஓவர் பண்ணிட்டான். இந்த கம்பி நண்டு நண்டுடி.
ஐயோ.
சொச்சோ பார்த்தீங்கன்னா நண்டு வந்து ஒரு காலே வேணாம் நான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஓடிடுச்சு. ஒரு கால் தான் இருக்குது. தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தா.
நம்ம காலையும் விட மாட்டோம், காலையும் சூப்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு.
நண்டு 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 கால் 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 காலுதான்.
கொண்டா ஆதி, பைய காட்டு, பைய காட்டு. நண்டு போடுற அம்மா. இந்த பேர் நண்டு கால். இப்படி பிடிச்சிக்கோ, இப்படி பிடிச்சிக்கோ. ஆ போ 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 போ. மாமாவா? ஏ அப்பாடா. மாமா மாமா.
குச்சி வர கால் குச்சிங்க குச்சி.
பைய பிடிச்சிருக்கான் பாருடா. கருத்துக்கார பிள்ளையா இருக்கான் ஆதி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு அழகா அந்த நண்டு கடிக்கணும் கூட தெரியாம அவன் சூப்பரா பிடிச்சிட்டு போறான். நீ போற ஸ்பீடை பார்த்தா வந்து வீட்டுக்கே போயிருவ போல நண்டு பிடிக்காம. திறந்து திறந்து பார்த்தீங்கன்னா நண்டு ஓடி போயிடும்டி தங்கம். நண்டு தான் ஓடி போயிடும். திறந்து திறந்து சும்மா பார்க்க கூடாது. ஆ நண்டு கால் வச்சிருக்க, கடிச்சு போடும். இப்படி எப்படி? ஆ ஏன் அழகு கொடுக்குடி இது என் தங்கம் இது. ம் இவன் பையன் இந்த பக்கம் வச்சிருக்கான். கொண்டா நண்டு, அப்பா அது தரான் பாரு, கொண்டா. போ போ, வாங்கு வாங்கு. போடு.
பைய பைய கட்டு, பைய கட்டு, பைய கட்டு. ஏன் பார்த்தாச்சு?
கொண்டாப்பா நண்டு வாங்கும் அப்பாட்ட கொண்டா. பைய காட்டு, பைய காட்டு, அப்பா போட்டுட்டு நண்டை.
பைய கட்டு, பைய கட்டு, பைய கட்டு, பைய கட்டு.
ம் தர தர தரடி நண்டு வாங்கு. வெற்றிகரமாக நம்ம நாலாவது நண்டு பிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வச்சுக்கோ பத்திரமா. இப்படி வச்சுக்கோ, இப்படி பிடிச்சிக்கோ. ஆ ஆ வா, கொஞ்சம் கடிச்சுக்கோ. ஆதி இப்படி இப்படி தனியாக பிடிச்சிக்கோ. ஆ தனியாக பிடிச்சிக்கோங்க. அவன் வச்சிருந்தது இந்த பாறை தான் ஃப்ரெண்ட்ஸ். நண்டை பிடிச்சோன்னா பாறையை தூக்கி போட்டுட்டான். அவன் நண்டை வாங்கிக்கிட்டான். தூரம் போய் நிற்கிற அப்பா நண்டு தரான் பாரு, வந்து வாங்கு வா. அப்பா நண்டு பிடிச்சிட்டான் வா.
வெற்றிகரமாக நாலாவது நண்டு பிடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, பையன் ஓடி வந்து அவன் வாங்கிட்டான். இங்கே பிடி, இப்படி பிடி, இப்படி பிடி. ஆ, அப்படி பிடி. ம்.
ஏந்தி.
ஸோ ஒரு வழியாக டயர்ட் ஆகிட்டு அந்த வரப்புலேயே உட்காந்துட்டோம். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால டயர்ட் ஆகிட்டோம். So sad.
நண்டு தாண்டி.
ஒருவேளை நண்டு தான் பிடிக்கிறாங்களோ?
காட்டு காட்டு காட்டு, பையன் காட்டு.
பிடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐந்தாவது நண்டு வெற்றிகரமாக.
கடி புடி, கடி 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 கடி.
கடி கடி. இவரை பைய கொண்டா திறக்கும். ஆ, திறந்து காட்டு அப்பாட்ட போடு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்டு தூக்கு மாட்டி தொங்கிக்கிட்டு இருக்கு.
கையில கடிச்சு போடுவாங்க கையில.
நண்டா மாட்டலை, நம்ம மாட்ட விட்டுருக்கோம். போங்க போங்க, அப்பாட்ட போங்க. இவன் இப்பவே பச்சையா நண்டை கொடுத்தா கூட தின்னுடுவான் போல ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை தடவை பாக்குறான் பாருங்க அந்த நண்டை. ஏறுதான் நண்டு, குலுக்கி குலுக்கி உள்ள உட்கார வைக்கிறான்.
பாரு வேண்டாம்.
அடுத்த நண்டு பிடிச்சிட்டாங்களோ பாரு.
தம்பி இங்க.
எங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிக்கிறாங்க பாருங்க. ஏன் சார் எல்லா நண்டும் இப்படி இருக்கு? முடிஞ்சு காட்டு. நண்டு பிடிக்கிற நீ ரோட்டை பார்த்து ஏன் சிரிக்கிற? ஆதி வந்து அடுத்தது எங்கெல்லாம் வலை இருக்கோ அவங்க அப்பா என்ன பண்ணுறானோ அது எல்லாத்தையும் இவன் பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, இப்போ நண்டுக்குள்ளே இதை விட்டுட்டான். இப்போ வந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கான். இதை எடுத்து பிச்சு பார்க்குறான். அங்கே இருங்க. என்னடி பண்ணுற? ஆ, அது என்ன பண்ணுறீங்க? நண்டா? என்னடி என்னடி பண்ணுற? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம பைத்தாங்காவும் பறித்து சாப்பிட்டுக்கலாம்.
இது
ஈச்ச மரமா?
ஈச்ச மரமா?
நடிக்க போய் நடிக்காத.
போனதெல்லாம் போகட்டுங்க, யாரும் இங்கே ராமனில்லை. வெள்ளமனா உள்ள மச்சான் விளையாடி ஓஞ்சி வந்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நண்டு நிறையா பிடிச்சாச்சு. மஞ்சள் பை ஃபுல்லாகிடுச்சு. நான் வரவு வீட்டுக்கு கொஞ்சம் சமையலுக்காக வெட்டினதுனால வீடியோ என்னால் எடுக்க முடியல. பையே ஃபுல்லாகிடுச்சு. அந்த தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள், அப்பாவும் பிள்ளையும் பையன் முன்னாடி வச்சு. வாங்க உங்களுக்கு வீட்டுக்கு போய் நான் எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கோன்னு காட்டுறேன். வாங்க போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கோம் நாங்கள்.
வீட்டுக்கு வந்து இவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கோம். நண்டு சரசரன்னு ஆயிடுச்சுதுனே.
சரசரன்னு ஏறிச்சு ஃப்ரெண்ட்ஸு. நான் வந்து இது நண்டை தண்ணியில் கொட்டி கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதில் சேராக இருந்தது, உள்ள வலைக்குள்ளே ஈரம் இருக்குது இன்னும்.
இன்னும் நண்டு நிறைய பிடிக்கலாம். நாங்கள் இவ்வளோ கம்மியாக பிடிச்சிருக்கோம் இதுவே.
ஆமாம், எங்களுக்கு அவ்வளோ தேவைப்படலைன்றதுனால நம்மளுக்கு தேவை ஒரு 10 நண்டு தான்.
நிறையா பிடிக்கலாம்.
நானும் நண்டு சாப்பிட மாட்டேன்னா ஆதிக்காக ரசம் வைக்கலான்னு சொல்லிட்டு தான். சதீஷ் சாப்பிடுவாங்க, வறுத்தா சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு பூண்டு மிளகுலாம் தட்டி போட்டு கொஞ்சம் காரசாரமாக வறுத்துட்டு மிச்ச நண்டை ஒரு 4 பேர்கிட்ட கொடுத்துடலாம்.
ம்.
உங்களுக்கும் நண்டு வேணும்னா சதீஷை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நண்டும் கொல்ல போகிறீங்களா அப்படின்னு கேட்டால் கொன்னா பாவம் தின்னா போச்சு, அவ்வளோதான். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.